அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நம்ம சொல்கிறது எல்லாமே வந்துட்டு அனுபவம் மட்டும்தான், அட்வைஸ் கிடையாது. என்ன அப்படின்னா, திருமணமாகி நம்ம வரதட்சணை வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மறுபடியும் முதல்லேருந்து ஆரம்பிக்கிறோம். ரீசார்ஜ் மாதிரி. இப்போ நம்ம ஒரு மூணு மாதம் ஒரு ஒரு வருஷத்துக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம் இல்லையா, மொபைல்லையோ இல்லை ஒய்ஃபை ஏதோ ரீசார்ஜ் பண்ணுறோம் இல்லையா. ஸோ அதை மறு அடுத்தது நம்ம ரீசார்ஜ் பண்ணுறது மறுபடியும் நம்ம அந்த நாட்கள் கெடுகள் முடிஞ்ச உடனே நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த டௌரி வந்து வாங்கி பத்து வருஷத்தில் குழந்தைலாம் பெற்றுறாங்க, மனைவியுமே பழைய மனைவி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னாக்கா, நீ கொடுத்த பணமும் மற்ற பொருட்கள்லாம் எல்லாத்தையும் ஏதோ செலவு பண்ணிடுறீங்க, ஏதோ உங்களுடைய தேவைகளுக்கு பயன்படுத்திட்டு மறுபடியும் முதல்ல இருந்தே ஆரம்பிக்கிறானுங்க. இப்போ நீங்கள் போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு வா, நான் இவ்வளோ கடன் வாங்கிட்டேன், உங்கள் வீட்டிலேருந்து வாங்கிட்டு வா அப்படின்ற ஒரு சூழல் இப்போ நடக்குது இல்லையா. இந்த காலகட்டங்கள்லேயும் இது மாதிரி இருக்கக்கூடிய பீப்புள்கள் மத்தியில் ஒரு நல்ல மனிதர்கள் இருக்கிறான்னா அது எவ்வளோ பெரிய பாராட்டக்கூடிய விஷயம் நீங்களே பாருங்கள். இந்த விஜய் டிவியில் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்துருப்போம். ஒரு பெண் வந்து அனாதையாக வளர்ந்துருக்காப்புல, அவர் ரொம்ப வறுமையில் இருந்திருக்காங்க. அப்புறம் ஒருத்தவங்களை திருமணம் பண்ணுறாங்க, அவரும் இறந்து போகிறாரு. அந்த பெண்ணை வந்து ராசி இல்லாதவங்க சொல்கிறாங்க. அப்புறம் அவருடைய அவங்களுக்கு என்ன என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு சூழலே இல்லாமல் ஒரு பித்து பிடிச்சி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்களுடைய மாமியார் வந்து அவங்கள ஊக்கப்படுத்தி அவங்களுடைய சின்ன மகனை வந்து அவருக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து நான் அன்றைக்கி பார்க்குறதுக்கு எனக்கு சூழல் இல்லை. ஆனால் நான் வந்து இதை சோஷியல் மீடியாவில் பார்க்குறேன். உண்மையாலுமே சொல்கிறேன், மனம் வந்து இந்த உலகத்தில் இந்த மாதிரியான பீப்புள் இருக்காங்களா அப்படின்றத நான் உணர்றேன். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் ஒரு நல்ல நண்பர்களை பார்க்குறதே வந்து ரொம்ப அரிதான ஒரு சூழல். இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர்களை நம்ம உள் உணர்றது வந்து எவ்வளோ ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இந்த நேரங்களில் சில மீடியாக்கள்லாம் நம்ம பெருமையாகவே பேசலாம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு மறைக்கப்பட்ட ஒரு உண்மையெல்லாம் இன்றைக்கி வெளியே வர ஆரம்பிக்குது. எவ்வளோ பேர் நம்ம என்னமோ என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைய காலகட்டங்களில் இந்த மாதிரியான ஒரு நல்ல மனிதர்கள் இன்றைக்கி அவரை கூட்டு பாராட்டெல்லாம் நடத்துகிறாங்க, நம்ம பார்க்குறோம். ரொம்ப மனத்துக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம யோகின்னு சொல்கிறத விட அவருக்கெல்லாம் நம்ம வந்து அந்த யோக பட்டங்கள்லாம் வந்து தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா நல்ல ஒரு எண்ணம் படைத்தவர்கள் வந்துட்டு இந்த உலகத்தில் இருக்கிறாங்க அப்படின்றத உணர்கிறோம். வாழ்க்கையில் காசு பணம் காசு அது இதை நான் இதை இதை தேடியே ஒரு பீப்புளை வந்து நம்ம உலாவிட்டு இருக்கோம். மற்றவங்களுடைய மனசையும் புரிஞ்சு நம்ம வாழ்க்கை நடத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தால் மட்டும்தான் இந்த கலியுகத்தில் நம்ம சர்வே பண்ண முடியும். யார் எப்படின்னா போனால் என்ன, நமக்கு தேவையானது வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கிட்டு வாழ்ந்தீங்க அப்படின்னா தான் வரும் தலைமுறைகள் வந்துட்டு அறநெறியோடு வாழ்வாங்க. அப்படி இல்லைன்னா ஜீரோ தான். புரியும் நினைக்கிறேன். மேலே இருக்கும் எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்காப்புல. நெறிமுறையோடு நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஐயாவுக்கு என்னுடைய நன்றி. வாழ்க யோகம், யோகம் மலட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.